ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
சட்டசபையில் காரசார வாதம். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள்ட்ட அதிமுக என்னங்க இது லேப்டாப்புக்கு பத்தாயிரம் ரூபாய் போறீங்கன்னு சொல்லி கணக்கு கேட்க, இந்த கணக்கெல்லாம் நல்லாதான் போடுறீங்க, உங்க கூட்டல் கழித்தல் கணக்கு கூட்டணி கணக்கு வேற ஒருத்தங்க வேற இடத்துல இருந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி அவரு சூசகமா சொல்ல, கோவம் வந்து இவங்க பதில் சொல்ல ஒரே காரசாரமா போயிருக்குன்னா பாத்துங்களேன்.
மொத்தமா உங்களுக்கு எவ்வளவு தெரியுமா செலவாயிருக்கு அப்படின்னு ஸ்டாலினை பார்த்து கேட்டிருக்காருங்க. யார் தெரியுமா? காசி மகன் ஒருத்தர் ஆர்டிஐ போட்டிருக்காரு. அப்ப வெளிநாடு செலவு வந்து மொத்தம் ஏழு புள்ளி பன்னெண்டு கோடி ஆயிருக்குது. ஆனால் துபாய் செலவு வரவே இல்லைங்க, அது எங்க போச்சுங்கன்னு எல்லாமே கேட்கறாங்க. அதற்கான பதில் அளிக்கப்படுமா என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க.
தனித்து விடப்படுகிறதா தவெக? ஏதோ ரைமிங்க்கு ஒரு வாசகம் போட்டா உண்மையிலேயே ஆயிரம் போலன்ற பயத்துல சீமானோட கூட்டணி பேச்சுக்கு போனா அவர் போனை எடுத்து நீங்க தான் டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சே, நீங்க ஏன் இங்க வரீங்கன்னு சொல்லி வேற மாதிரி பேசியிருக்காரு. விவரங்களை பார்க்கலாம்.
சென்னை மாநகராட்சி பட்ஜெட்ல சென்னையை அழகுபடுத்துவதற்காக அறுபத்தைந்து கோடி ரூபாய் செலவு செய்யப்படும் என்று மேயர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எங்க இப்படிதாங்க அந்த வடிகால் வாரியத்துக்கெல்லாம் சேர்ந்து ஒரு நானூறு கோடி சொன்னீங்களே, எங்க போச்சுன்னே தெரியலங்க அது அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க.
பன்றிகை போல் குட்டி போட்டு வடமாநில கூட்டம் பெருகி இருக்கு அப்படின்னு அமைச்சர் தாமோ அன்பரசன் சொல்லியிருக்காருங்க. இப்பதான் மூத்த அமைச்சர் துரைமுருகன் பேசினாரு, இப்ப பாத்தீங்கன்னா இவரு பேசியிருக்காரு. விவரங்களை பார்க்கலாம்.
ஏங்க இரட்டை நாக்கு யாருக்கு தெரியுங்களாங்க? திமுக தாங்க. உங்களுக்கு தான் ஒரு வார்த்தை இப்ப சொல்றீங்க, மறு வார்த்தை மாத்துறீங்க. எங்களுக்கு அப்படிலாம் கிடையாதுன்னு அன்புமணி அவர்கள், பாமகவின் தலைவர் அன்புமணி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காருங்க.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போறோம். இது சைட்லைன்ஸ்.
சைட்லைன்.
இருபதாயிரம் மாணவர்களுக்கு அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல லேப்டாப் வழங்குவதற்காக இரண்டாயிரம் கோடி. எப்படி பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு அடடே ஆச்சரியக்குறி. இதை கணக்கு போட்டு பார்த்தா நீங்க இருபதாயிரம் பேத்துக்கு ரெண்டாயிரம் கோடி அப்படின்னா ஒருத்தருக்கு பத்தாயிரம் ரூபாய் வருது. பத்தாயிரம் ரூபாய்க்கு லேப்டாப் எப்படிங்க வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி இவரு கேட்க, யாரு அதிமுக தங்கமணி அவர்கள் கேட்க, அதுக்கு பாத்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த கணக்கெல்லாம் நல்லாதான் கேக்குறீங்க, உங்க கூட்டணி கணக்கும் உங்க கட்சியும் வேற ஒருத்தங்க வேற இடத்துல இருந்து அபகரிக்க பாக்குறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லி சம்பந்தம் இல்லாம பேசி அப்படியே டெம்பரை ஏக்கி விட்டு பிபி எகிற விட்டாருன்னா பாத்துங்களேன்.
ஐயோ,
இப்படி பேசணும்னா பாத்தீங்கன்னா அப்புறம் மறுபடியும் தங்கமணியால அதெல்லாம் நாங்க கூட்டணி கணக்கும் சரி இல்ல கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கிற கணக்கும் சரி நாங்களாம் கரெக்டா தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் பேசி ஒரு மாதிரியா பூசி முழுக. அதுக்கு அடுத்து மறுபடியும் முதலமைச்சர் பேசும்போது பாத்தீங்கன்னா இதெல்லாம் சரியா பாத்தீங்கன்னா சரிதான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவர் பேச, ஐயோ அதிமுக சபடன் ஆகி போச்சுன்னா பாத்துங்களேன்.
அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு சரிங்களா, வானதி சீனிவாசன் அவங்க நமட்டு சிரிப்பு சிரிச்சாங்களா, உடனே சொல்லிட்டாங்க, பாத்தீங்களா பூனைக்குட்டி பையிலிருந்து வெளியே வந்து விட்டது, இதே ஊர்ஜிதமாகி விட்டது வானதி சீனிவாசன் சிரிப்பு மூலமாக அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
அதையும் சொல்லிட்டாரு இவரு. கூட்டணி வைக்கிறாங்க, ஒருவேளை கூட்டணி வச்சு திமுக ஆட்சியை கலைச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்துல அவர் சொல்கிறார்களா அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா இவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எழுபத்தி மூணு வருஷமா தமிழ்நாட்டோட நிதிநிலை அறிக்கையினுடைய பேலன்ஸ் கடன் பாத்தீங்கன்னா ஒரு ஏழு புள்ளி மூணு லட்சம் கோடி அப்படின்றாங்க. ஆனா இந்த நாலு வருஷத்துல நீங்க வாங்கினது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை அஞ்சு லட்சம் கோடி பக்கமா நீங்க வாங்கிட்டீங்க, நியாயமாரே அப்படின்ற மாதிரி அவரு கேட்க, இதுக்குத்தான் இந்த மாதிரியான பதில் வந்திருக்கிறதா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்விகளை முன்வைக்கிறாங்க. கேட்டதுக்கு பதில சொல்லுங்கன்னா எங்க கூட்டணியை பத்தி பேசினுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு.
அவங்க என்ன கேக்குறாங்க, ஏங்க நாங்க யாரு கேட்டாலும் கூட்டணி போவோம், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, உங்க கூட்டணி உடையக்கூடாதுன்னு திருமாவளவன் மீட்டிங் போட்டா நேரா போய் உட்காடுறீங்க, சிபிஎம் போனா போய் உட்காடுறீங்க, உங்க கூட்டணி மட்டும் என்ன வேணா பேசிப்பீங்க, உடையக்கூடாது.
வேணா பஞ்சிங்ல அந்த ஆடு பழமொழி சொல்லிடலாமா?
ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆடு நனையுதுன்னு ஓனாய்
ஓ அழுகுறாம அது மாதிரி அழுகிற வேஷம் நீங்க ஏன் அழுகுறீங்க, ஏதாவது நாங்க எழுதுக்குவாங்க அப்படின்ட்டாங்க அவங்க. ஏங்க நாங்க தமிழ்நாட்டுக்கு தொழிலை அப்படியே ஈர்த்துக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஸ்பெயின், அமெரிக்கா, சிங்கப்பூர், துபாய் எல்லாம் போனீங்களே, செலவு என்னங்க ஆச்சுன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் கிடையாதுங்க. அவர் தென்னார் சின்னதரமா சொன்னாரு, நாங்களும் என் கட்சி செலவு பண்ணுங்க, குடும்பத்தோட போகுது இல்லைங்க, உங்க மாப்பிள்ளை போறாரு, உங்க மருமகன் போறாரு, உங்க பையன் போறாரு, குடும்பமே போகுதேங்க, அவங்க போய் என்னங்க தொழில் இருக்க போறாங்கன்னா
வரும்போது சும்மா வர்றாங்க, ஏழு கோடி எட்டு கோடிக்கு வாட்ச் எல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க.
ஆஹ் அது கையில கட்டிப்பாங்க விடுங்க, அதெல்லாம் பரவாயில்ல, அங்க போய் பல மால்களை ரேட்டு பேசிட்டு வரீங்களே அப்படின்னு தானே எல்லாம் சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது
என்னங்க இது வாட்ச் எல்லாம் கீப் the change மாதிரி இருக்கு போல இருக்கு.
நீங்க சேஞ்ச பத்தி பேசுறீங்க. ஏழு புள்ளி பன்னெண்டு கோடிங்க, என்னங்க எவ்வளவுதான் ஆச்சு? அவங்க இருக்கிறே கொஞ்சம் கம்மியான சிங்கப்பூர் தாங்க.
ஏங்க அவர் மக்களின் முதல்வருங்க, சிம்பிளா போவாரு, ஒன் ஸ்டார் ஹோட்டலு ஒன் ஸ்டார் ஹோட்டலு அந்த மாதிரி தங்குவாரு.
ஆஹ் சைக்கிள்ல சைக்கிள்ல போவாரு. ஆமா, ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கிறே கம்மி இருபத்தெட்டு லட்சங்க சிங்கப்பூர் மட்டும் தாங்க ஆச்சு. ஆனா இந்த துபாய் செலவிச்சு இருக்க அது என்னங்க ஆச்சுன்னு கேக்குறாங்க.
இல்ல இப்போ அவங்க கூட போனவங்களுக்கு யாரு செலவு பண்ணாங்கன்ற தகவலை கொடுக்கணும்ல.
ஆஹ் ஆமா,
ஒண்ணு திமுக அறக்கட்டளையில இருந்து வந்துச்சா, இல்ல திமுக கட்சி கொடுத்துச்சா, இல்ல திமுகவை சார்ந்தவர்கள் யாராவது கொடுத்தாங்களா, இல்ல அவங்க அவங்களே அவங்களுக்கு காசு போட்டுக்கிட்டாங்களா அப்படின்றத
ஆஹ் கட்சியே கொடுத்துச்சா, இல்ல ரெட் ஜெயிண்ட் கொடுத்துச்சா, சன் டிவி கொடுத்துச்சா, இல்ல சன் மூவிஸ் கொடுத்தாச்சா, எல்லாம் கேக்குறீங்களா?
நீங்க என்னங்க இன்டெப்தா பாருங்க.
அப்படிலாம் கேட்கட்டாங்க. என்னங்க பதில் அப்படின்னா, நீங்கள் செலவு செய்த தொகை எவ்வளவு அப்படின்னா துபாய் செலவு மட்டும் இன்னும் வெளிவராம இருக்குது, அதற்கான மர்மம் என்ன அப்படின்னு தொடர்ந்து கேட்கிறார். கேட்டது யாருன்னா காசி மயன் அப்படின்றவர் வந்து ஆர்டிஐ மூலமா கேட்டிருக்காரு.
அதனாலதான் அந்த அமைப்பையே நாங்க செயல்படாத ஒரு பொம்மை அமைப்பா வச்சிருக்கோம்.
அதற்கான தொகையெல்லாம் ஆமா, அதனாலதான் தொகையில வந்து இவ்வளவுதான் கம்மியா செலவு பண்ணிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வாஜ்பாய் ஒரு வாட்டி அமெரிக்கா போகும்போது என்ன செலவாகுன்னு கேட்ட போது அவங்க சொன்னாங்க, வாஜ்பாய் சொன்னார் இருக்கிறதுலே கம்மியான ரூமா போடுங்கப்பா அப்படின்னாராம். அது மாதிரி ஒரு எளிமையான பிரதமரா வந்து வாஜ்பாய் இருந்தாருன்ற மாதிரி இவரும் ஏதோ எளிமையா இருந்திருக்காரு போட்டிருக்குங்க.
சமீபத்துல நாடாளுமன்றம் போனார் வைகோ.
மதிமுக அவர் கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி, நமக்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னா பிஎம்னா பிரைம் மினிஸ்டர், ஆனா இவர் வந்து அப்படின்னு சொல்லி விட்டாரு பாத்துங்க.
ஆமா, பிக்னிக் மினிஸ்டர் அப்படின்ட்டாரு.
அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனைகள்லாம் வெடித்திருக்கிறது. ஐயா அப்ப இதுக்கு என்னையா பதில் சொல்றீங்க, இதுக்கு யார் யார் செலவு பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டா பாருங்க கெக்கரான் மெக்கரான் கம்பெனி பத்தி பேசுறாங்க.
அது வைகோ ஏன் கேட்டார்னாங்க, வைகோவோட பதவி காலம் முடிய போகுதுங்க. பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் பாத்தீங்களா பார்லிமெண்ட் பேசிட்டே இருக்காரு, அடி விட்டு தாக்குறாரு.
சிவாஜி மாதிரியா திருடா, நான் ஒரு தடவை கட்டி பிடிச்சுக்கிறேனா.
You see, ஆமா, I you see I have twenty three years confidence.
அப்ப கூட பழைய பாராளுமன்றம் தானே போய் நாடாளுமன்றம் தானே, இது புதுசு இல்ல.
இருந்தாலும் சட்டத்திட்டம் ஒண்ணு தானங்க இருக்கும். அதனால என்ன வந்து நீ கண்ட்ரோல் பண்ணாம என்னன்னா திருப்பி அந்த
I have twenty-five years experience in parliament history.
அப்படின்ட்டு திருப்பி அந்த பார்லிமெண்ட் சீட்டை கொடுத்துருங்க ராஜ்யசபா, நான் பாட்டு ஓட்டிக்கிட்டு இருப்பேன், பையன் லோக்சபால இருப்பான், நான் ராஜ்யசபால இருப்பேன்.
நல்லா பிஜிஎம் எல்லாம் போட்டு வேற மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க அந்த வீடியோவை.
ஆமா, அப்புறம் திடீர்னு பார்த்தா மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியோட மன்னிப்பு கேள்ன்றாரு. என்னடா கனிமொழிட்டு மன்னிப்பு கேட்கணுமா அப்படி கட்சிக்காரர்ல இருந்து எல்லாமே பயந்து போயிட்டான். சரி ஏதாவது சொல்லி ராஜ்யசபா சீட்டை வாங்குவோமே அப்படின்னு தாங்க அவர் கேட்கிறாரு.
அரசனை நம்பி கட்டுன புருஷனை கைவிட்ட கதையா, என்னடா இது தவெகவுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்களே இல்லாத பாருங்க.
ம் ம் ம்
நான் எந்த அளவுக்கு மலுப்பலா பேசுறேன்னு பாத்துங்க, தகவலை மட்டும் நான் சொல்றேன், உள்வாங்கிங்க.
ஆ ஆ சோர்ஸ் ஆ
அதாவது ஆமா, அதாவது பாத்தீங்கன்னா அதிமுக தனிச்சு போட்டியிடும், அவங்க எல்லாம் கூட்டணியில ஒண்ணுல சேர மாட்டாங்க, ஒரு பதிமூணா இருக்காங்கல்ல அதெல்லாம் ஒன்னா கூட ஆக மாட்டாங்க.
ம் ஓ
அப்புறம் பாத்தீங்கன்னா பிஜேபியோட அதிமுக சேர்றது, பிஜேபி தனித்து போட்டியிடும். அப்புறம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அது தனியாக தான் போட்டியிடும்.
ஓகே.
அப்புறம் பாத்தீங்கன்னா தவெக அது அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும் அப்படின்றதுனால கெத்தா இவங்களும் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க.
ஆ
எடுத்துட்டு மறுபடியும் அதிமுக கிட்ட போனாங்க, எனக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் வேணும்னு இருக்காங்க.
ஆ
தம்பி என்னப்பா நீ மொத்த தொகுதி எவ்வளவுன்னு தெரியுமா, நீ எங்க போட்டியிட போற, இவர் ஒட்டுமொத்தமா இந்தியாவுக்கு எல்லா மாநிலத்தையும் நிக்க போறேன் அந்த மாதிரி அவங்க உடனே ஷாக் ஆகி அவங்க ஒரு டீம் வச்சு பண்ணலாம்.
யாருங்க? ஆ
ஆனா பத்தா தாண்டாதுன்னு சொல்லி அவங்க ரிப்போர்ட் கொடுக்க, என்னப்பா இப்படி இருக்கு, நீ என்னன்னா நூறு கேட்கிற, சைபருக்கு மதிப்பு இல்லைன்னு முன்னாடி எடுத்து போட்டுக்கிட்டியா அப்படின்னு அவங்க கேட்க, ஆஹ் ஆமா அப்படிக்குது அவங்க கேட்டோன்னே அப்புறம் ஒரு மாதிரி ஆகி உடனே அவங்க வேணான்னு போட்டாங்க.
ம் இல்லைங்க, அவர் ஒரு கவுன்சிலர் சீட்டு கேட்கிறாரோ? கவுன்சிலர் சீட்டு கேட்டிருப்பாருங்க. ஆ
நீ வேணாம்ப்பா, நீ வேணாம், ஏதாவது பார்த்து வெற்றியை தொழில் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க.
ஆ
அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ எல்லாம் வேற மாதிரி அண்டர் கிரவுண்ட் டீலிங்லாம் போயிட்டு இருக்கு.
ஓ
அதிமுக பாஜக கூட்டணியா அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ
அதிமுக ஒன்றிணைகிறது அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வந்துருச்சு.
ஓ
தேர்தலுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எல்லாத்தையும் கூப்பிட்டாலா போங்கப்பா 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 ஆள போங்கப்பா அண்டில இருங்க அப்படின்ற மாதிரி ஏத்தி அப்படியே அண்ணா அறிவாலயத்துக்கு இல்ல நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகை கொண்டு வந்து விட்டுட்டோம்னு வச்சுங்களேன்.
ஆ ஆமா ஆ
அது அப்படியே தேர்தல் பணிகள்ல அவங்க ஒன்றிணைந்தனர் அதிமுக அப்படின்ற மாதிரி வந்தோம்னா இதெல்லாம் வந்து பார்த்தோன்னே அப்படியே தன்னுடைய சாணக்கியம் போல வருங்கால முதல்வர் இல்லையா அவரு உடனே பொறி தட்டிடுச்சு.
கலகலப்பாக சென்று. ஆமா.
ஐயோ அப்படி பார்த்தா மிச்சம் இருக்கிறது யாரு, சீமான் அவர்கள் தான், கூப்பிடுறா கூப்பிடுவாங்க கூட்டணி வைங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டோன்னே நம்ம அதுக்குன்னே வச்சிருக்காங்கல்ல தேர்தல் அந்த ஒருங்கிணைப்பாளர்கள் ரெண்டு பேர் இப்போ போன் போட்டிருக்காங்க, ரெண்டு பேரை போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆதவ் அர்ஜுனா அப்படியெல்லாம் கேட்டிருக்காரோ?
ஆமா ரெண்டு பேரும் போயிருக்காங்க, ரெண்டு பேரும் போன் போட்டிருக்காங்க. அவர் பாத்தீங்கன்னா அவர் முக்கியமான மீட்டிங்ல இருந்திருக்காரு.
அவர் எடுக்கவே இல்லை. மூணாவது தடவை எடுத்துருவாரு. என்னப்பா ரெண்டு தடவை கால் பண்றீங்க, அப்படி என்னப்பா முக்கியமான விஷயம்? அண்ணே அந்த கூட்டணி என்னது கூட்டணியா? எப்பா நீங்களும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சிருக்கீங்கப்பா, நான் இப்பதான் தேர்தலுக்கு ஆணையத்துல நான் இப்பதான் கட்சிக்கான அனுமதியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வாங்கியிருக்கேன், நீங்களா பெரிய இடம்னு சொல்லி நக்கலா போட்டிருக்காரு இவரு.
அல்ல போன வாட்டி இப்படிதான் தேமுதிக அவங்க வந்து நம்ம துரைமுருகனுக்கு ஃபோன் பண்ணி எங்க தலைவரை பார்த்து கூட்டணி பத்தி பேசணும். அப்படியா, தலைவர் தூங்கிட்டு இருக்காரு, அவர் ஏந்திரிச்சப்ப சொல்றேன்ட்டா. அப்படியா?
இல்ல இதுக்கு ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டாங்க, தலைவர் சும்மா தான் இருக்காரு, அப்புறமா பேசுறேன்னு சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா, சரி. அது மாதிரி ஆகி போச்சு போடுங்க, நிலைமை.
ஆகி போச்சு போல இருக்குது. இவருக்கு என்ன இதே என்னப்பா இது, தாவேக்காவும் இல்லையா, தவெக நாம் தமிழர் கட்சி கூட கூட்டணி சேர முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியா வந்திருப்பதாக தகவல் வந்திருக்குது. என்ன நடக்குன்றது தெரியல. ஆனா அதிமுக மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னா பதினஞ்சு சீட்டு சரியா பாத்துக்க பாத்துக்கலாம், நல்லா சந்தோஷமா போயிட்டான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்குது.
அவ்வளவுதான்பா.
என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களா இருக்காங்கல்ல, அவங்கள அப்படியே நெருக்குறாங்களா, ஏங்க நீங்க சந்திரபாபு நாயுடு பேசுங்க, ஏங்க நீங்க ஸ்ட்ரைட்டா நீங்க ட்ரம்ப் கிட்டே பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க போல இருக்கு.
இல்ல நிதிஷ்குமார்ட்ட பேசுங்க, யார்கிட்ட வேணா பேசுங்க, சீட்டு தானே பேசிப்போ.
நீ ஆட்டோடா பேசி சீட்டு கிடைக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
தவெகவுக்கு என்ன நிலைமைன்றது தெரியல. கள நிலவரம், கள யதார்த்தம், தமிழக அரசியல் அப்படிங்கிறது இப்பதான் லைட்டா புரியுதா அப்படின்னு இருக்கு. மக்களே, நான் பக்கத்துல இருந்து எதையும் பார்க்கல, தகவலா சொல்றேன், நம்புறது நம்பாத உங்க விருப்பம்.
சென்னை மாநகராட்சியோட பட்ஜெட் இன்னைக்கு நடைபெற்றிருக்குங்க. உங்களுக்கு வந்து அந்த மத்திய பட்ஜெட்டு மாநில பட்ஜெட் தான் பாக்குறீங்க. இது மாதிரி மாநகராட்சி பட்ஜெட் எல்லாம் நடக்கும், பல பேருக்கு தெரியவே தெரியாது. அதுல அறுபத்தைந்து கோடி ரூபாய் செலவு ஒதுக்கி இருக்காங்க. யாரு
இல்ல அவங்க ஒதுக்குனது அமௌண்ட் ஓகே, பட் எதுக்கு ஒதுக்குனாங்க அப்படிங்கறத அவங்க மேதகு சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் மேடம் பிரியா, கரெக்டா சொல்றேன்?
இல்ல யாருன்றதை சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்க கஷ்டப்பட்டு சொல்லுங்கிற. ஆஹ் ஆமா, ஏன்னா ஆமா கண்டிப்பா தேசிய கொடி ஏற்றும் போது போன் பண்ணிக்கின்னு ஏத்துவாங்க. அது மாதிரி ஒரு மாதிரி.
நம்ம கொடுக்குற மரியாதை கொடுத்துருவோம்.
ஆமா, அது வந்து நம்ம பண்ணுவோம். லிப்ஸ்டிக்காக பிரச்சனை பண்ணாலாம் சொல்லக்கூடாது நீங்க, புரியுதா? அவங்க ஒரு அறுபத்தஞ்சு கோடி ரூபா அறுபத்தஞ்சு கோடி ரூபா என்னன்னா நாற்பத்தஞ்சு கோடி அந்த தடுப்பு அது, அதுக்கப்புறம் அந்த பிரிட்ஜுக்கு அது, அதுக்கப்புறம் பிரிட்ஜுக்கு,
வாயிலடி வாயிலடி சாலை தடுப்பு, துபாயில இருந்து தங்கம் வாங்கி அப்படியே தங்கத்திலேயே இழைக்கிறோம். டுவெண்ட்டி ஃபோர் கேரட்
அப்புறம் அந்த பிரிட்ஜுக்கு அந்த செடியெல்லாம் வைக்கிறாங்கல்ல, அது அது பாதி போய் வாடி தான் போயிருக்குது. இதுக்கெல்லாம் சொல்ல அறுபத்தஞ்சு கோடி போட்டிருக்காங்களாம். அப்ப இல்ல அப்பதான் யோசனை வந்தது, இந்த கூவத்தை கண்டுபிடிச்சிருவாங்கல்ல,
ஜப்பான்ல இருந்து நான் கொண்டு வருவோம். அப்பதானே விலை தெரியாது. இங்க இருக்கிற புங்க மரம் எல்லாம் வச்சீங்கன்னா ஏவா இது பாரா விதை போட்டா வருது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவோம். ஏங்க ஜப்பான், ஆமாங்க ஜப்பானுங்க, இது நானூறு வருட பழையமான மரங்கன்னு சொல்லி சொல்லிட்டு ஏதோ ஒரு கதையை கட்டி விட்டு.
பான்சாய் மரமோ பான்சாய் மரங்கள்லாம் கொண்டு வந்து இறக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆமா, ஏன்னா இந்த ஆரோனா மீனுக்கு இப்பதான் ஃபேக்டரி ரிலீவ் ரிவீல் ஆயிருக்கு. நம்ம இங்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் போட்டு வாங்கிட்டு அப்படியே அழகு கூட்டிட்டு இருக்கோம். தாய்லாந்துல அவன் கிலோ நூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கான்.
அவங்க வந்து இப்போ ஏற்கனவே இதாங்க பிரச்சனை, கூவத்தை சுத்தப்படுத்துறேன்ட்டு தலைவர் இருக்காரு பாருங்க, தலைவர்.
ஏங்க நீங்க சும்மா இருங்க. நீங்க மேடம் பிரியா இது வரைக்கும் கூவத்தை சுத்தப்படுத்துறதுக்காக காசு ஒதுக்குனாங்களா?
ஆஹ் இல்லைங்க, இல்ல மழை நீர் வடிகால் அந்த வாரியத்திற்காக நானூறு கோடி ரூபாய் ஒதுக்குறாங்களே, அது எங்க போச்சு? ஏன்னா போன வாட்டி பாத்தீங்கன்னா நாங்க வந்து கட்டு மரத்தை ரெடி பண்றோம், ஜென்ரேட்டர் ரெடி பண்றோம், அந்த மோட்டரை தண்ணி எடுத்து விடுற மோட்டர் ரெடி பண்றோம், அதெல்லாம் நானூறு கோடி செலவு பண்ண மாதிரி கணக்கு காட்டுனீங்களே, எப்படி கணக்கு போட்டாலும் வரமாட்டேங்குதுன்ட்டு.
ஏங்க கொஞ்சமாவது மனசாட்சி பிரகாரம் பேசுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போகுது, நாலு காசு கொடுத்தா தானே மக்களும் வாக்களிப்பாங்க.
ஆஹ் இல்லைங்க, நம்ம கேட்கல, இதை கேள்வி நம்ம கேட்கல.
இதை நம்பித்தானே மக்கள் இருக்காங்க. என்னங்க நீங்க எல்லாம் பேசுறீங்க.
நானூறு கோடி ரூபாய்க்கு வெள்ளை அறிக்கை தாங்கன்னு பிஜேபி கேட்கல, அதிமுக கேட்கல. கேட்டது யார் தெரியுமா? கார்த்தி சிதம்பரம் கேட்டார். எங்க சிவகங்கை மாவட்டத்தோட
நீங்க எதுக்கு தான் கேட்கல, எல்லாத்துக்கும் தான் கேக்குறீங்க. காலையில எந்திரிச்சு போனா வெள்ளை அறிக்கை கொடுங்குறீங்க, சாயந்தரம் திரும்பி வந்து மறுபடியும் வெள்ளை அறிக்கை கொடுங்குறீங்க.
கேட்டது யாருங்க? கேட்டது யாரு? உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் கேட்டாரு.
அதெல்லாம் தேர்தலுக்கு மட்டும்தான் கூட்டணி.
கேட்டாங்க இல்லையா? அதே போல இந்த அறுபத்தைந்து கோடிக்கு என்னெல்லாம் பண்ண போறீங்க, இதை சும்மா க சில்லற செலவா அந்த டீ செலவா வச்சுப்பீங்களா என்ன என்பதை பொறுத்திருந்தா பார்க்கணும் அப்படின்றாங்க.
அகவை இதிலிருந்து அதற்கு போகும். ஏன்னா எத்தனை வயசுன்றது தெரியல, ரெண்டாவது நம்ம குறைவா சொன்னோம்னா அது எப்படி எடுத்துப்பாங்கன்றது தெரியல. அந்த மாதிரிலாம் இருக்கு. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சென்னையில விழா நடக்குது. அதற்கு தாம் அமைச்சர் தாமோ அன்பரசன் நலத்திட்ட உதவிகள் அந்த மாதிரிலாம் இருக்கு. அவரும் வந்து கலந்துக்கிறாரு. அதுல அவர் பேசின பேச்சுன்றது பாத்தீங்கன்னா நாராசமா இருக்குது. பன்னி குட்டி போடுற மாதிரி வட மாநிலத்தவர்கள் குட்டியை போட்டு பெருத்து வச்சிருக்காங்கோ அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. சமீபத்துலதான் மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகன் ஐயா அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. நம்மளாம் ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்றோம், ஆனா அஞ்சு பேர் சேர்ந்து பத்து பேர் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இல்ல இல்ல அஞ்சு பேர் சொன்னாரு. அதுக்கு முன்னாடி இவங்க யார் யாரோட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னாரு இல்லையா?
ஆமா, இல்ல அதான் ஒருத்தன் போனா இன்னொருத்தன் வருவான் அப்படின்னாரு.
ஆஹ் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் மாடு கதை சொன்னாரு, மாடு கதை சொன்னாரு.
அதெல்லாம் சொன்னாரு. அதுக்கே வந்து கண்டனம்.
சீ விழுந்த மாடு நம்மெல்லாம் போனா ஓடி போயிடுவோம், ஆனா அவன் போனா மாடே ஓடி போயிடும் அப்படி எல்லாம் வந்து உதாரணத்தோட பேசினார் இல்லையா?
இப்ப வந்து இந்த நாடாளுமன்றத்துல இடங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போகிறதுக்காகவும் அப்ப சமீபத்துல நடக்க போகுது கூட்டம் நடக்குது. தமிழக அரசு முன்னின்று நடத்துது, முதலமைச்சர் முன்னின்று நடத்துறாரு.
ஆமா,
ஏழு மாநில அமைச்சர்களுக்கு முதலமைச்சர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க.
முதலமைச்சர்.
சில பேர் வரவும் போறாங்க. ஒருத்தர் வந்துட்டாரு, கேரள முதலமைச்சர் வந்துட்டாரு.
ஆமா,
இதெல்லாம் சொல்லிட்டு பார்க்க போனா இதெல்லாம் பார்க்க போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துறத குடும்ப கட்டுப்பாட்டை நாங்க வந்து அறிமுகப்படுத்தணும். ஒருவனுக்கு நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னாங்க. அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னாங்க. அப்புறம் நாமே இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர் அப்படின்னாங்க. இதெல்லாம் நாங்க பின்பற்றணும், அதனால தமிழகத்தின் நிலைமை இந்த மாதிரி இருக்குது. அவங்களாம் எதுவுமே பண்ண அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இந்த டீட்டெயில் எல்லாம் ஓகேங்க. பட் இந்த பன்றி குட்டி போட்டது அப்படின்னு சொல்ற மாதிரி சொன்ன வார்த்தைகள் அப்படிங்கிறது நோகும்படியாக இருக்கு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அதற்கு முத்தான அண்ணா அவர்களுடைய வழிகாட்டுதல் படி வந்த கழக கண்மணிகள் இந்த மாதிரி எல்லாம் பேசலாமா அப்படின்னு யாராவது கேட்டக்கூடாது இல்லையா?
ம்
அதுக்காக இந்த மாதிரி பார்வைகள் முன்வைக்கப்படுது. ஆனாலும் அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் அப்படி பேசியிருப்பது உள்ளபடியே யாருக்கு வருத்தம் என்று தாங்களுக்கே தெரியும்.
இல்ல, அந்த கட்சியில ஒரே ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் இருந்தான்னு பார்த்தா அந்த கட்சியில அவ்வளவு பேரும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா இருந்தா என்னங்க பண்ண முடியும்?
டேய் நான் ஒரு டான் அடிச்சுட்டு வரலாம், நான் அடிச்ச எல்லாமே டான் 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 மாதிரி.
டான் டான் மாதிரி இருந்தா என்ன பண்ண முடியும்?
டேய் இங்க ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இல்ல, எல்லாமே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தாயான்ற மாதிரி இருக்கு.
ஏங்க, இந்த திமுகவுக்கு எத்தனை வாய்ங்க, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்று பேசுறாங்க, சந்தர்ப்ப கேட்டுற மாதிரி அவங்க பாட்டு செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னது யாருன்னா பாமகவோட தலைவர் அன்புமணி ராமதாஸ்.
என்னங்க என்னங்க அவர் அப்படிலாம் பேச மாட்டாருங்க.
ஏன் திமுக திட்ட போறாருங்க, வேற யாராக சொல்ல போறாரு? அவரு இந்த சிப்காட் அமைக்கப்பட வேண்டும் தர்மபுரியிலன்ட்டு நீண்ட காலமாக பேசிட்டு வராரு, கோரிக்கை வச்சிருக்காரு.
ஆஹ்
ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது கோரிக்கை வச்சிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம், நான் மேலவை உறுப்பினராக இருக்கும்போது கோரிக்கை வச்சிருக்கேன். ஆனா வந்து ஏவா வேலு என்ன சொல்றாருன்னா,
முற்பகல் செய்தது, இப்போது விளைந்திருக்கிறது.
ஆஹ் அவர் என்ன சொல்றாரு, ஏன் தருமபுரி தான் கேட்பீங்களா, திருவண்ணாமலை கேட்டவங்களுக்கு கேட்டா அப்படின்னு கேட்டவங்க அதான் ரெண்டு டபுள் திருவண்ணாமலை கேட்க மாட்டீங்களா நீங்க?
டபுள் டங்கான்னு கேட்டாரு.
உங்களுக்கு வந்து இரட்டை நாக்கா அப்படின்னா எனக்கு மட்டுங்களாங்க இரட்டை நாக்கு, உங்களுக்கு எவ்வளவு இரட்டை நாக்குகள் இருக்கிறது? காவேரி பிரச்சனை வரும்போது காவேரியின் மைந்தன்பீங்க நீங்க, உங்களை நீங்களே. டங்ஸ்டன் பிரச்சனை வரும்போது முதல்ல நீங்க எல்லாம் கையெழுத்து போடுங்க, அப்புறம் டங்ஸ்டன் பிரச்சனை நீங்களே முடிச்சு வச்ச மாதிரி நீங்களே மீட்டிங் போட்டு உங்களை பாராட்டிப்பீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எட்டு வழிச்சாலை வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிப்பீங்க. அப்புறம் நீங்க ஆட்சிக்கு வந்து எட்டு வழிச்சாலையை ஓகே பண்ணுவீங்க. மீத்தேன் திட்டத்தை எல்லாம் ஆதரவு பண்ணுவீங்க, அவர் மீத்தேன் இல்லைன்னா எதிர்ப்பு தெரிவிப்பீங்க. உங்களுக்கு இல்லாத இரட்டை நாக்குங்களா?
எப்பயுமே வந்து திமுகவை ரெண்டா பார்க்கணும் நீங்க.
ஆ
ஆளும் கட்சியாக அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக, எதிர்கட்சியாக திமுக நீங்க பார்க்கணும்.
ஆ ஓ அப்ப ரெண்டு டபுள் ஆக்சன்.
ஆமா, நீங்க அப்படிதான் பார்க்கணும்.
சரி, ஆ
நீங்க தவறி பார்த்தால் அது தாங்கள் தவறு.
நம்ம தப்பு. அதனால நம்ம கண்ணு தான் காமாலை கண்ணா அப்படின்னு யோசிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நம்ம பார்க்கும்போது இவங்க எல்லாம் தப்பு செய்யற மாதிரியே இருக்குது, ஆனா சரியாதான் செய்யறாங்க போல் இருக்கு.
இல்ல, அவரு தெளிவா சொல்லியிருக்காரு. திருவண்ணாமலையில மேல்மா சிப்காட்ல எடுக்கப்பட்ட நிலங்களுடைய அளவுகள் என்ன, முப்போகம் விளையிற பூமிங்க, புண் விளையிற பூமிங்க, அதை போய் நீங்க அதைத்தான் எடுப்பேன்னு ஒத்த கால நிக்கிறீங்க.
ஆ
பாமக போராடுது, மற்ற கட்சிகளும் நிறைய போராடி அது தோல்வியில முடிஞ்சிருச்சு.
ஆ
சோ அமைச்சர் ஏவா வேலு அவர்களுக்கு பின்னடைவு அப்படின்ற மாதிரி அவர் குறிப்பிடுறார்.
ஆ ஆ
அதற்கு அத அந்த வார்த்தையால நீங்க வந்து பழி தீர்த்துக்கு பார்த்துதான் இந்த மாதிரியான வார்த்தைகள் நீங்க பயன்படுத்துறீங்க. அதுவே வந்து இதுல கிருஷ்ணகிரியில தருமபுரியில அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அங்க வேணும்னு நாங்க கேட்கிறோம், அரசனுடைய புறம்போக்கு நிலம் இருக்குது, அது போக இன்னொரு நிலம் வாங்குறீங்க, அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை, அது தரிசு நிலம் தான், அதனால அங்க நீங்க அமைக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையுமே இல்ல. சோ இது ரெண்டையுமே நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். எத்தனை முறை நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேன்னு சொல்லி பல விளக்கங்களை அறிக்கையா வெளியிட்டு இருக்காரு. இருந்தாலும் இவர் அவரை பேச, அவர் இவரை பேச, டபுள் டங்கு, அப்புறம் இவர் உங்களுக்கு பசிக்காதா சோறு எங்கிருந்து வரும்னு சொல்லி கேட்க ஒரு மாதிரியா போய் நிக்குது.
ஆ இப்போ சட்டசபை நிகழ்வுகள் பரபரப்பா இருக்குது போல இருக்கு இந்த விஷயங்கள்லாம் இல்ல.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
ஹைலைட்ஸ்.
நன்றி.
நன்றி.